கண்ணுக்குட்டீஸ், இன்று நான் உங்களுக்கு ஒரு அழகான கதை சொல்லப் போகிறேன். அதன் பெயர் மாய தூரிகை, The Magic Paintbrush. பச்சை பச்சை மலைகள் நடுவே ஒரு அழகான சின்ன ஊர் இருந்தது. அங்கே லூகாஸ் என்ற சின்ன பையன் இருந்தான். அவனுக்கு படம் வரைவது ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் லூகாஸின் வீட்டுக்கு ஒரு தாத்தா வந்தார். தாத்தா லூகாஸுக்கு ஒரு சின்ன தூரிகை கொடுத்து, இது மாய தூரிகை, நீ வரையும் படம் உயிர் பெறும் என்றார். லூகாஸ் தூரிகையால் நீல கடல் வரைந்தான். அடடா, அது உண்மை கடலாக மாறியது. கடலில் அலைகள் ஆடின, மீன்கள் குதித்தன. ஊர் மக்கள் எல்லாம் வந்து லூகாஸின் மாயப் படங்களை பார்த்தார்கள். லூகாஸ் தன் மாய தூரிகையால் ஊருக்கு உதவ நினைத்தான். அவன் குழந்தைகளுக்கு ஊஞ்சல், சறுக்கு மரம் கொண்ட அழகான விளையாட்டுத் திடல் வரைந்தான். குட்டி குழந்தைகள் எல்லாம் ஓடி ஓடி விளையாடி மகிழ்ந்தார்கள். லூகாஸ் வண்ண வண்ண பூக்கள் நிறைந்த தோட்டமும் வரைந்தான். ஆனால் சில நாட்களில் லூகாசுக்கு ஒரு சின்ன கவலை வந்தது. அவன் வரைந்த விளையாட்டுத் திடலை பார்க்க வேண்டும், பூந்தோட்டத்துக்குத் தண்ணீர் ஊற்ற வேண்டும். இதெல்லாம் செய்ய லூகாசுக்கு நேரமில்லை. அவன் ரொம்ப கவலைப்பட்டான். இதை பார்த்த ஊர் மக்கள் லூகாஸிடம் வந்தார்கள். கவலைப்படாதே லூகாஸ், நீ அழகான படங்களை வரை, நாங்கள் அவற்றை பார்த்துக் கொள்கிறோம் என்றார்கள். லூகாஸ் மகிழ்ச்சியுடன் சிரித்தான். லூகாஸ் அழகான படங்கள் வரைந்தான். ஊர் முழுவதும் அழகான தோட்டங்கள், ஆறுகள், விளையாட்டுத் திடல்கள் வந்தன. ஊர் முழுக்க அழகும் மகிழ்ச்சியும் நிறைந்தது. குழந்தைகளுக்கான நீதி: நம் திறமைகளை பகிர்ந்து கொள்ளும்போது எல்லோரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கலாம். குழந்தைகளுக்கான கேள்விகள். If you had a magic brush like Lucas, what would you draw? How did the people in the village help Lucas when he was worried? What is the moral of the story and why is it important? சிந்தியுங்கள் குழந்தைகளே. நன்றி. நம் உலகம் இன்னும் சிறந்ததாக மாறும்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.